வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் வழங்கும் adimurai பூட்டு பிரிவு சேர்த்து நம்ம வர்மத்தை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது சேஃப்டி. சேஃப்டினா என்ன? பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை நம்ம எப்படி பண்ணுவோம்னா, வர்மம் மட்டும் தனியாக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அடிமுறையோட சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். பூட்டு பிரிவில் பண்ணிகிட்ருக்கோம். இது அடிமுறையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இந்த வர்மா எல்லாரும் எதை செய்தாலுமே வர்மாவில் வரும். சரியா? எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அதை வர்மா சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். நீ பாருங்கள். அதுக்கு நமக்கு வந்து adimurai தற்காப்பு, சரியா? அதான் வர்ம தற்காப்பு இணைந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? நன்றி. இப்போ பண்ணுவாங்க பாருங்கள். வர்மத்துள்ள தன்மை என்னங்கிறது தெரிஞ்சுங்க. அந்த எதிரி அட்டாக் பண்ணும்போது பிடிச்சி அவரை வந்து அட்டாக் பண்ணுறாரு. அப்போ அவருடைய கை விரல் என்ன ஆகுன்னு பாருங்கள். எந்த இடத்துல பிடிக்கிறாரு, பிடிச்சா என்ன ஆகுறாரு கவனிங்க. இது தனி வர்மம். சரியா? பண்ணுங்க. பிடிச்சிட்டாரு. இதை பிடிச்ச உடனே கை சுற்றிடுவார். சுற்றின உடனே என்ன பண்ணுறாரு? நீ தலையை ஒன்று போயிடுவான். தலையை நிமித்த முடியாது. சரியா? தலையெல்லாம் பிடிச்சி நிமித்த முடியாது. நம்ம தான் நிமித்தணும். அந்த லாக் அப்படி ஆயிடுச்சு. ஓகேவா? விட்டுருங்க. ஓகேவா? சரி சரி, பார்த்துருப்பீங்க. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? சரி சரி சரி, நன்றி, வணக்கம்.